தேவையில்லை பெரியார். ஏனென்றால் பெரியாருடையது நாத்திகம் அடிப்படையாக கொண்டது. ஆனால் நாத்திகம் அங்கே தேவைப்பட்டது. ஏனென்றால் இந்த இந்து வர்ணாசிரம தர்மத்தின் அடிப்படையிலான சாதி ஒடுக்குமுறைக்கு எதிரான எதிர்ப்பு தான் அந்த நாத்திகத்தினூடாக வெளிவந்தது. ஆனால் எங்களுக்கு நாத்திகம் தேவையில்லை, நாத்திகத்தை ஏற்க தயாராக இல்லை யாரும். எங்களுடைய மக்கள் வந்து கிறிஸ்தவத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள், சைவத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள், இந்து மதத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள், இஸ்லாமிய மதத்திலே நம்பிக்கை உள்ளவர்கள். அவர்களுக்கு நான் ஆனபடியால் அந்த பெரிய சிந்தனையாளராக இருந்தாலும் அவருடைய நாத்தியம் எங்களுக்கு பொருத்தமற்றதாக படியனால எங்களுக்கு பெரியாரை பற்றி யாருக்குமே தெரியாது. ஆனால் மலையகத்திலே உள்ள மக்களுக்கு பெரியாரை பற்றி ஓரளவுக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள் இந்திய சமூகத்தோடு இணைந்தவர்கள். இப்படியாக இந்த பிரச்சனையை நாங்கள் இப்படித்தான் நான் பார்க்குறேன். அதாவது இலங்கையை பற்றிய முழுமையான ஒரு சமூக விஞ்ஞான ஆய்வு முறையியலை நாங்கள் கட்டி வளர்ப்பதாக இருந்தால் இதுவரை காலம் 50-60 வருடங்களுக்கு மேலாக இலங்கையிலே இந்த பெரிய அறிவாளிகள் எழுதிய எழுத்துக்களை நாங்கள் தமிழுக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு உதாரணமாக நான் இந்த எழுநா 25 இதழிலே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன், பௌத்தமும் அடையாள முரண்பாடுகளும். இந்த கட்டுரை எச்.என். செனிவரட்னா என்ற ஒரு மானிட பேராசிரியர், அவர் பௌத்தமும் அடையாள முரண்பாடுகளும் என்ற விடயம் பற்றி எழுதிய ஒரு சிறு நூல் ஒன்று. அது அவர் ஒரு உரையை ஒன்றை நிகழ்த்தினார். அந்த உரையை புடிசம் ஐடென்டிட்டி அண்ட் கான்ஃப்ளிக்ட் என்ற தலைப்பிலே அவர் ஆற்றிய உரை ஒரு 29 பக்க நூலாக வெளிவந்திருக்கிறது. அதிலே 1 தொடக்கம் 15 வரையான பக்கங்களிலே அவர் கூறியிருக்கிற கருத்துக்களை நான் தமிழிலே அதை உள்வாங்கிக் கொண்டு சுயமாக ஒரு மொழிபெயர்ப்பு என்ற முறையில் அல்லாமல் தமிழிலே எடுத்து சொல்லுகிற முறையிலே இதை எழுதியிருக்கிறேன். அப்போ இதை நீங்கள் மாதிரிக்கு படித்தீர்கள் என்றால் HN Seneviratne என்ற பேரை சமூக துறைகளிலே, மானிடவியல் துறைகளிலே இருக்கிறவர்களுக்கு தெரியாது. இது உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் மிக உலக புகழ் பெற்ற ஒரு மானிடவியலாளர். அவர் ஒரு நடுநிலைமையான சிந்தனையாளர். தமிழர்கள் சம்பந்தமாக தமிழருடைய பிரச்சனை பற்றி மிக நன்றாக சிந்திக்கின்ற ஒரு மனிதர். ஆனால் அப்படி அவர் எங்களை பற்றி எழுதியிருக்கிறார், எங்களுடைய பிரச்சனையை பற்றி ஆதரவாக எழுதியிருக்கிறார். ஆனால் அவரை பற்றி நாங்கள் தெரியாமல் இருக்கிறோம் என்றால் இதை போன்ற ஒரு இடைநிலை எதுவுமே இருக்க முடியாது. அப்போ இதுதான் எங்களுடைய மிக முக்கியமான பிரச்சனை என்று நான் கருதுகிறேன். அப்போ இது போல சில பேர்களை நான் சொல்கிறேன். டாக்டர் குமாரி ஜெயவர்தனா மிகப்பெரிய ஆய்வாளர். அவர் ஏராளமான கட்டுரைகளையும் நூல்களையும் எழுதியிருக்கிறார். அவருடைய நூல் ஒன்றை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அது ஒரு 500 பக்க புத்தகம். அப்போ அந்த புத்தகம் துணையுடைய மொழிபெயர்ப்பு மிக முக்கியமான ஒரு புத்தகம். அவர் பல ஆண்டுகளுக்கு முந்தி எழுதின 2005ஆம் ஆண்டு எழுதின அந்த புத்தகத்தை நான் ஒரு 2015ஆம் ஆண்டு அளவிலே மொழிபெயர்த்தேன். அது மொழிபெயர்க்கப்படாவிட்டால் இன்று வரையும் அதில் இருக்கிற செய்தி யாருக்குமே தெரிய வராது. இது போன்று ஏராளமான புத்தகங்கள். அவர் அதுக்கு முதல் Kumari Jayewardene The Rise of the Working Class Movement in Sri Lanka, in ஸ்ரீலங்காவில் இன் ஸ்லோன் என்றது. அந்த புத்தகம் அவருடைய ஒரிஜினலான ஒரு PhD ஆய்வு. அது கிட்டத்தட்ட 50-60 வருடங்களுக்கு முந்தி வந்தது. அது மொழிபெயர்க்கப்படவே இல்லை. அதில் இருக்கிறது என்னன்னு தெரியாது எங்களுக்கு.
அப்போ ஒரு பெரிய இடைவெளி வந்துட்டு. இதே போல் கணநாத் ஒபேசேகரான் ஒரு பேரறிஞர், உலக புகழ் பெற்றவர். அவர் பௌத்தம் பற்றி ஆராய்ந்து பல நூல்களை எழுதியிருக்கிறார். பௌத்தம் பற்றி மட்டுமில்லை, உளவியல், சமூகியல், அது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ஆய்வு. அவர் மிக அண்மையில் இறந்தார். அவரை பற்றி எங்களுக்கு தெரியாது. அவருக்கு கீழே ஆராய்ச்சி செய்தவர்கள் எல்லாம் தமிழாங்களும் இருக்கிறார்கள். அவர்கள் சொல்வார்கள், தங்களுடைய இதில் நான் கணநாத் ஒபேசேகராவின் மாணவனாக இருந்து அவருடைய வழிகாட்டலில் இந்த ஆய்வை செய்தேன். அதுக்கு மேலே வருத்தத்துக்குரிய விடயம், ஒரு வசனத்துக்கு மேலே கணநாத் ஒபேசேகரா பற்றி தமிழிலே எதுவுமே எழுதப்படவில்லை. அவர்கள் எனக்கு தெரியும் அவரை, நான் அவர்கிட்ட படித்தினான். அவர்கிட்ட இதுக்கு மேலே அவர்கள் எதுவுமே சொல்வதில்லை. ஏன் சொல்வதில்லை? இல்லை, அவற்றை வழிகாட்டில் படிச்சிருந்தாலும் இதை சொல்வது சரியில்லை. அவர்கள் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கினார்கள் என்ற சந்தேகம் எனக்கு வருது. அந்த காரணத்தினால்தான் அல்லது ஆங்கிலத்திலேயோ தமிழ்லையோ ஏதாவது எழுதியிருக்கலாம், ஆனால் எழுதவில்லை. அப்போ இந்த எழுநாவிலே நான் தொடராக எழுதினதும் தாய் வீட்டிலே தொடராக எழுதினதும் ஒரு புத்தகமாக வந்தது கணநாத் ஒபேசேகரா. இப்பொழுது கணநாத் ஒபேசேகரா சில மாதங்களுக்கு முந்தையோ சென்ற வருடமோ இறந்தவர். அவருடைய கிட்டத்தட்ட ஒரு 100 வரையான